சிவாய நம. அனைவருக்கும் சிவவணக்கம். தஞ்சாவூர் கலைக்கூடத்தில் இருக்கும் திருவெண்காட்டு கோயிலுக்குரிய திரு ஆடவல்லான் திருமேனி பற்றிய அடியார்கள் கேள்விக்கு சிவ திரு பொன் மாணிக்கவேல் ஐயா அளித்த யாரும் மறுக்க முடியாத அதிகாரப்பூர்வமான தகவல் கடந்த வாரம் காணொளியில் பார்த்தோம். அதன் தொடர்ச்சி காணொளி இது.
என்ன நடனம் அப்படிங்கிறது, என்ன கலை அப்படிங்கிறது எனக்கு எல்லளவு தெரியாது. ஆங்கிலத்துல சொல்லப்போனா என்ன சொல்லப்போனா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட மொத்தத்துல இந்த இதெல்லாம் பார்த்தா Department of Archaeology, Government of Madras, அதுல சீஃபா இருந்தவர் மிஸ்டர் குல்ச்சி அல்லது ஹல்ச்சின்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
அவருக்கு கீழே ஒருத்தர் அசிஸ்டண்டா வேலை பார்த்திருக்காரு. அந்த காலத்துல எம்ஏ எல்லாம் படிச்சிருக்காரு. அவர் மிஸ்டர் வெங்கையா, வி வெங்கையான்றார்.
சரிங்க.
விங்கிறது வெள்ளூர் பக்கத்துல ஒரு சின்ன கிராமம், அந்த கிராமம் பேர் எனக்கு தெரியல.
சரிங்க.
அந்த வெங்கையா இருக்காரு,
ஆ.
அவர் அசிஸ்டண்டா இருக்காரு. அவருக்கு தமிழ் நல்லா தெரியும். அவர் ஒரு வேதியர்.
சரிங்க.
சப்சிக்வெண்டா அவர் மெட்ராஸ் கவர்மெண்ட்டுக்கு வேண்டிய ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட், எபிகிராபி டிபார்ட்மெண்ட் chief ஆகி, அப்புறம் ஏஎஸ்ஐ சொல்றாங்கல்ல, தொல்லியல் துறை சென்னை, அதுக்கும் சீஃபா இருந்திருக்காரு.
ம். ஆ. ஆமாங்க.
ரொம்ப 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 கடுமையா உழைச்சவர்.
சரிங்க.
வேலை வேலை வேலைன்னு அலைஞ்ச ஒரு முக்கியமான ஆளுகள் அவர் ஒரு ஆளை சொல்லலாம்.
சரிங்க.
இவங்களுடைய இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த ஆடவல்லார் திருமேனிய கொடுத்து வச்சிருப்பாரு, கொடுத்திருப்பாங்க அப்படி சொல்றாங்க.
ம்.
இது போக இதே கோயில்ல அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னு சொல்லி ஒரு உலோக திருமேனி இருந்திருக்கு இந்த கோயில்ல இருந்து.
ம். ம்.
அதை பத்தி பிறகு சொல்ல, இந்த கோயிலினுடைய பிரகாரத்துக்கு உள்ளே, கோயிலுடைய காம்பவுண்ட் வால்களுக்கு உள்ளே நிலத்தை தோண்டிக்கிட்டு இருக்க போகும்போது அதை எடுத்திருக்காங்க.
ம். ம்.
அது வந்து இப்ப மெட்ராஸ்ல இருக்கக்கூடிய, மெட்ராஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அப்ப சென்னைன்னு சொல்றோம் இல்லையா, அது இருக்கக்கூடிய அருங்காட்சியத்துல காட்சி பொருளாக இருந்து காட்சி பொருளாக வைக்கப்பட்டு அரசாங்கத்துக்கு, இன்றுள்ள அரசாங்கம், சென்றுள்ள அரசாங்கம், கடந்த 75 வருஷமா இருக்கக்கூடிய, இப்ப 75ன்னு சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட நெருங்கி 40 வருடத்துக்கு மேல இருக்கக்கூடிய அரசாங்கங்களுக்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கும் காசு சம்பாதிச்சுட்டு பெரிய அவல நிலை, பெரிய அவல நிலை காசு சம்பாதிச்சு.
ஆமா. ம். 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 ம்.
இதை பத்தி பின்னாடி சொல்லுவோம். காசு சம்பாதிச்சு இதை பத்தி பேச ஆரம்பிச்சோம்னா வேற எங்கேயோ ஓடிடும், இந்த கோயிலை பத்தி பேச முடியாம ஆயிடும்.
சரிங்க. சரிங்க.
அந்த அளவுக்கு அது காசு. இந்த நடராஜர் சிலையும் இந்த ஆடவல்லார் சிலையும் இந்த அர்த்தநாரீஸ்வரர் ரெண்டு தெய்வ விக்கிரம், தெய்வ திருமேனிகள் சிலைன்னு சொல்றது மன்னிக்கணும், ரெண்டும் ஏக காலத்தியது, அதாவது இடைக்கால சோழர்கள் காலத்துல இருக்கிறதாக சொல்லலாம்.
ம். ம்.
அவ்வளவுதான் சார், சிலையை பொறுத்த வரைக்கும் முடிஞ்சிருச்சு.
சரிங்க. இப்ப இடைக்கால சோழர்கள் தான் இந்த திருமேனிய செஞ்சிருக்காங்க இல்லைங்களாங்கய்யா?
ஆமா, செஞ்சிருக்காங்க, செஞ்சிருக்க மட்டும் கொடையா கொடுத்துருக்காங்க.
கொடைய குடுத்துருக்காங்க.
செஞ்சு கொடையா கொடுத்து அதுக்கு வேண்டிய நிலங்கள் எல்லாம் எழுதி வச்சு என்ன செய்யணும், இவரு இன்னாரவருடைய பிரதிநிதி, உள்ள இருக்காருல்ல மூலவர், அந்த மூலவர் மூர்த்தியினுடைய பிரதிநிதி இவரு, இவருக்கு என்னென்னலாம் பண்ணணும், வருடாந்தரம் வருட வருட வருடம் என்னென்ன பண்ணணும், இவர் செய்யப்பட்டதனுடைய நோக்கமே இந்த கோயிலை விட்டு வெளியே கொண்டு போகணும் இறைவனை.
ம். ஆமாங்கய்யா. ம். ம். ம்.
திருவெண்காடுன்னு நீங்க சொல்லக்கூடிய இந்த கோயில் இருக்கு இல்லையா, ஸ்வேதாரண்யேஸ்வரன் சொல்லுவாங்க, நீங்க கேட்பீங்க.
ம். ம். ம்.
இந்த கோயில்ல இருக்கக்கூடிய மூலவரை வெளியே கொண்டு போக முடியாது.
சரிங்கய்யா.
ஆமா, மூலவரை எப்படி வெளியே கொண்டு போவீங்க? அது வந்து கருங்கல்ல செய்யப்பட்டது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால வெளியே கொண்டு போனது ஆவுடையில இருக்கும். ஆனா அதுக்காக அவருடைய பிரதிநிதியாக ஒருத்தவங்க செய்யறாங்க.
ம்.
அதான் ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் the மூலவ மூர்த்தி is உற்சவ மூர்த்தி. இந்த உற்சவ மூர்த்தி இருக்கார் இல்லையா, நீங்க சொல்லக்கூடிய நடராஜன் என்று தவறா சொன்ன ஆடவல்லார், அவர் வந்து பிரதிநிதி.
சரிங்க. ம். ஆமாங்க.
யாரோட பிரதிநிதி? உள்ள இருக்கிற மூலவ மூர்த்தியினுடைய பிரதிநிதி.
பிரதிநிதி. சரிங்க.
அப்ப மூலவ மூர்த்தியை வெளியே கொண்டு போவதனால கொண்டு விட முடியாது, கொண்டு போக கூடாது.
ம்.
அதனால இந்த உலோக திருமேனியை செஞ்சு இதை கோயிலுக்கு வெளியில கொண்டு போங்க. அந்த கொண்டு போகக்கூடிய விழாக்கு பேர் தான் உற்சவ திருவிழாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரிங்கய்யா.
அந்த உற்சவ திருவிழாக்கள்ல இவரை ஐயாவை கொண்டு போவாங்க வெளியில.
சரிங்கய்யா.
இவரை வெளியே கொண்டு போய் பல்லக்கில் கொண்டு போவாங்க, இல்லாட்டி தேர்ல கொண்டு போறது வழக்கம்.
சரிங்கய்யா.
அந்த பேருக்கு உற்சவ திருவிழாக்கள். அதுக்காக இதுக்கு பேரு உற்சவ திருவிழா மூர்த்திகள் சொல்லலாம்.
சரிங்க.
அப்ப மூவ் பண்ணுவாரு. மூவ் வெளியில கொண்டு போறது, நகர்த்தி கொண்டு போறது. இது நகர்த்த முடியாது ஐயா மூத்தவரை, மூலமூர்த்தியை நகர்த்த முடியாது.
ம்.
இவரு நகர்ந்து வெளியில ஊரை விட்டு, அந்த கோயிலை விட்டு வெளியே அந்த ஊர்ல பல இடங்களுக்கு போயிட்டு வருவார். அதை பத்தி பிறகு பேசலாம்.
இந்த காணொளிக்கு முன்னாடி காணொலியை பார்க்கணும்னா அதோட லிங்கை இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதில் போய் பார்த்துக்குங்க.